ஷாலினியோட அப்பா கோடம்பாக்கத்தில் டெய்லர் கடை வச்சிருந்தார். நல்ல நண்பர் அவர். அதே போல் அஜித்துடைய அப்பா மணியையரும் எனக்கு ரொம்ப நண்பர். அப்பா முடியவே முடியாதுன்ட்டார். இல்லை சார், இந்த சீன் வந்து ரொம்ப கிளாப்ஸ் வரும்னு சொல்லி கண்ணி வைக்கும் நேரத்தில் டக்குன்னு எடுத்துட்டோம், ஃபைட் பண்ணார் அப்படின்னு சொன்னார். Is it அப்படின்னு கேட்டார் அஜித். ஆமாம் சார், ரிஸ்கி ஷாட் அப்படின்னு. வெரி குட் அப்படின்னாரு. உங்கள் அப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் வாக்கிங்கில் பார்க்கும்போது சொன்னார், எனக்கும் அஜித்துக்கும் கொஞ்சம், நான் இப்போ கையில் என்ன வச்சுருக்கேன் தெரியுமா அப்படின்னாரு. பத்திரிகை அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படியே பார்த்தா கை நிறைய மாத்திரை. ஷாலினியுடைய உடல்நலத்தை பற்றி பேணி அவரை தி வீடு திரும்பும் வரை அங்கே இருப்பாருன்னு தெரிகிறது. தாங்க முடியாமல் கதறிட்டார். உடனே ஹாஸ்பிட்டல் சேர்த்தாங்க. அஜித் ஆப்ரேஷன் நடந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அஜித் வந்து சரி, நம்ம மூணாவது குழந்தை என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுவார் தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. மருத்துவமனையில் shalini ajith நடிகை ஷாலினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அஜித் ஷாலினியை காதலித்ததும் ஒரு வகையான போராட்டம் என்றால், திருமணம் செய்வது அதைவிட பெரிய போராட்டமாகத்தான் அமைந்தது. அஜித் அவங்க அப்பா பேர் மணி ஐயர். அவர் இப்போ இறந்து ஓராண்டு ஆகிவிட்டது. அவர் மணி ஐயரே குஜராத் பெண்மணியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். அவங்களும் கலப்பு திருமணம் தான். அஜித்துக்கு ஒரு சகோதரர் உண்டு. அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறார். அஜித் ஆரம்பத்தில் மெடிக்கல் ரிப்ரசன்டேட்டிவாக தான் பணியாற்றினார் ஆந்திராவில். அப்போ ஆந்திராவில் முதல்ல ஒரு படத்தில் நடித்தார். அந்த படம் பெரிய அளவில் ஹிட் ஆகலை. ஆனால் அந்த படத்தை பார்த்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் அவரை தங்கள் படத்தில் ஒப்பந்தம் செய்தார்கள். படம் லாபத்தை கொடுத்தது. அஜித்துக்கு எப்போ அவரை நடிகர், நட்சத்திர நடிகர் ஆக்கியதுன்னு சொன்னால் ஆசை படம். கே பாலச்சந்திரன் உதவியாளர் வசந்த் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம் ஆசை. அந்த படம் காதல் பரபரப்பாக போன முழுக்க முழுக்க காதல் படம்.
காதல் மன்னன் என்று ஜெமினி கணேசன் இருந்தார். அதுக்கப்புறம் காதல் மன்னன் கமலஹாசன் ஆனார். அப்புறம் மோகனும் அதே அடிப்படையில் வந்தார். மோகன் அஜித் ஒரே ரகத்தை சேர்ந்தவர் தான். அஜித்தும் ஆரம்பத்தில் ஆக்ஷன் ஹீரோவா இல்லை, லவபிள் பாயா தான், சாக்லேட் பாயா தான் அவர் அறிமுகமானார். கடைசியாக ஷாலினியை திருமணம் செய்து திருமணம் செய்து கொண்டார். அவங்க அப்பா எனக்கு வந்து ரொம்ப நாளாக தெரியும். அவங்க அப்பா, அதாவது ஷாலினியோட அப்பா கோடம்பாக்கத்தில் டெய்லர் கடை வச்சிருந்தார். நல்ல நண்பர் அவர். அதே போல் அஜித்துடைய அப்பா மணியரும் எனக்கு ரொம்ப நண்பர். அஜித்தோட அப்பா ரொம்ப டிசிப்ளின்டு பர்சன். ஷாலினி வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எனக்கு தெரியும். சிறுமியாக இருக்கும்போதே என்னுடன் படங்களில் நடித்தவர் ஷா ஷாலினி. ஷாலினி ஒரு எட்டு வயசு குழந்தையா இருக்கும்போது ஒரு சண்டை காட்சியில் நான் அவரை தூக்கி போடணும். அங்கிருந்து ரகுவரன் பிடிப்பார். இந்த படத்தை கதாவசனம் எழுதி இயக்கியவர் குகநாதன், வி சி குகநாதன். அப்போது அவங்க அப்பா முடியவே முடியாதுன்ட்டார். இல்லை சார், இந்த சீன் வந்து ரொம்ப கிளாப் வரும்னு சொல்லி கண்ணி வைக்கும் நேரத்தில் டக்குன்னு எடுத்துட்டோம். அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா கரெக்டாக பிடிச்சிட்டாரு அரு ரகுவரன், நானும் கரெக்டாக தூக்கி போட்டேன். படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்து பேர் மைக்கேல் ராஜ். பல படங்களை வில்லன் நடித்த ரகுவரன் வந்து கதாநாயகன் நடித்த படம் மைக்கேல் ராஜ். இந்த சம்பவத்தை திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பத்திரிகைக்காரங்களை சந்திச்சார் அஜித் ஷாலினியுடன். எல்லா பத்திரிகைக்காரருடன் போட்டோ எடுத்துக்கொண்டார், லஞ்சு கொடுத்தார். அந்த சமயத்தில் அஜித்தோடய நான் படம் பண்ணியிருக்கேன். அப்போ அஜித்திட்ட ஷாலினி சொல்லிச்சு, அங்கிள் என்னை வந்து தூக்கி போட்டு பந்தாடினாரு, ஃபைட் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். Is it அப்படின்னு கேட்டார் அஜித். ஆமாம் சார், ரிஸ்கி ஷாட் அப்படின்னு, வெரி குட் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு அஜித்தோடையும் சரி ஷாலினியோடையும் சரி அவங்க அப்பாவோடையும் சரி நல்ல உறவும் நட்பும் கொண்டு இருந்தவன் நான். அப்போது திருமணம் வந்து நட்சத்திர ஓட்டு நடந்துச்சு. நட்சத்திர ஓட்டு நடக்கும்போது அவங்க அம்மா இருக்காங்க, அஜித் இருக்காரு, அவங்க அப்பா மிஸ்ஸிங். அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் வாக்கிங்கில் பார்க்கும்போது சொன்னார், எனக்கும் அஜித்துக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி அப்படின்னு சொன்னார். இந்த கான்ட்ரவர்சி இங்கே சொல்ல வேண்டிய தேவை இல்லை.
அதுக்கப்புறம் அஜித் பெரிய நட்சத்திர நடிகரான பிறகு ஒவ்வொரு வருஷமும் மூணு மாதம் அல்லது ஆறு மாதம் ஒரு ஆடம்பர கப்பலில் அவங்க அப்பாவுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து அனுப்பிடுவார். அஜித்தோட அப்பா மணியை ஜாலியாக அந்த ஆடம்பர கப்பலில் ஆறு மாதம் இருந்து சென்னை வருவார். வந்த பிறகு அந்த அனுபவத்தை சொல்லுவார். அவர் ஒரு ஜாலி பர்சன் மனிதர். எண்பது வயசு வரைக்கும் இளமையாக இருந்தார், வாக்கிங்லாம் வருவார். இந்த கல்யாணம் அஜித் கல்யாணத்தில் நடத்தி வச்சவர் யாருன்னா அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா மேலே பாசமும் நேசமும் கொண்டவர் அஜித். ஜெயலலிதா தான் பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் வைங்கன்னு சொல்லி நாலரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் முகூர்த்தம். அந்த கல்யாணத்தை அந்த மாதிரி இந்து திருமணத்தை நடத்தி வைத்தார் ஜெயலலிதா. அதனால் ஜெயலலிதா மேலே பெரிய பாசம் கொண்டவர் அஜித். முதல்ல இந்து முறைப்படி தாலி கட்டினார், அப்புறம் கிறிஸ்தவ முறைப்படி தாலி கட்டி கொண்டார், இஸ்லாமிய முறைப்படியும் காதல் திருமணம் செய்து கொண்டார். அஜித் மூன்று முறை ஷாலினி கழுத்தில் தாலி கட்டினார். கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இஸ்லாம் மூன்று விதத்தில் திருமணம் செய்து கொண்டார் அஜித் ஷாலினியை. அஜித்துடைய முதல் பங்களா வால்மீகி நகர் சென்னையில் திருவான்மியூரில் இருந்துச்சு. இந்த வால்மீகி நகருக்கு முன்னால் முந்தின தெரு திருவள்ளுவர் நகர், அதில் நான் இருந்தேன். வாசலில் பார்த்தீங்கன்னா மூன்று மத அடையாளங்களும் இருக்கும். கிறிஸ்தவ மத அடையாளம் இருக்கும், இஸ்லாமிய மத அடையாளம் இருக்கும், இந்து மத அடையாளம் இருக்கும். மனைவி மீது ரொம்ப பாசம் கொண்டவர் அஜித். ஷாலினிக்காக பங்களா முன்னாலேயே ஒரு ஷட்டில் காக்கு டென்னிஸ் கிரவுண்டு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதில் டெய்லி ப்ராக்டிஸ் எடுப்பாங்க ஷாலினி. ஷாலினிக்கு இன்டோர் கேம் மேலே ரொம்ப மகிழ்ச்சி. அந்த அடிப்படையில் சென்னை மாவட்டத்தில் நடந்த டேபிள் டென்னிஸ் போட்டியில் முதல் பரிசு வாங்கினார் ஷாலினி. அந்த மாதிரி தன்னுடைய மனைவியினுடைய விளையாட்டு போட்டிகளுக்கும் உற்சாகப்படுத்தியவர் அஜித். அதே மாதிரி மற்ற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் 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 ஷூட்டிங்னு இருப்பாங்களே தவிர குடும்பத்தை அவ்வளோவா கவனிக்க மாட்டாங்க. ஆனால் அஜித் அப்படி அல்ல. ஒவ்வொரு ஷூட்டிங் முடிஞ்சதும் ஒரு ஒரு மாதம் மினிமம் பிரேக் எடுத்துக்கிட்டு குடும்பத்தினை அழைத்து கொண்டு சுற்றுலா செல்வார். பசங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை. ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேர் ஆத்விக், பொண்ணு பேர் ஆத்மிகா. பையன் வந்து ஃபுட்பால் பிளேயர். அதனால் அவர் ஃபுட்பால் பிளேயரில் பெரிய ஆள், உலக சாம்பியன் படத்தை வாங்கிட்டு வந்து அதை சுற்றி அழகாக ஒட்டி அன்னைக்கு தன்னுடைய மகன் பிறந்தநாள் விழா கொண்டாடினார் அஜித். தன்னுடைய மகனை மட்டும் மகனையும் மகளையும் மனைவியும் அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப சந்தோஷமாக நடத்தியவர் அஜித்.
அதனால்தான் சமீபத்தில் திடீரென்று நோய்வாய்ப்பட்டார் ஷாலினி. வயிற்று வலியால் தாங்க முடியாமல் கதறிட்டார். உடனே ஹாஸ்பிட்டல் சேர்த்தாங்க. அஜர்பைஜான் நாட்டில் படப்பிடிப்பில் இருந்த அஜித் அங்கிருந்து பறந்தோடி வந்தார். மனைவி அருகிலிருந்து மூணு நாள் கவனித்துக் கொண்டார். கருப்பை ஆபரேஷன் நடந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கருப்பையில ஒரு கட்டி இருந்தது. அஜித் வந்து சரி நம்ம மூணாவது குழந்தை வளர்க்க போகுது போல அப்படின்னு நினைத்தார். ஆனால் டாக்டர் தான் இல்லை இல்லை அது கரு இல்லை கருக்கட்டி அப்படின்னு சொல்லி அதை ஆப்ரேஷன் பண்ணாங்க. ம மூணு நாள் இருந்துட்டு மருத்துவமனையில் க கிளம்பி விட்டார் அஜித். அதுக்கப்புறம் கொஞ்சம் வலியால் த துடிச்சிருக்காரு. அதனால் இன்னும் மருத்துவமனையிலிருந்து ஷாலினி வீட்டுக்கு திரும்பவில்லை என்று தெரிகிறது. ஏன்னா தாய் வயிற்றில் பத்து மாதம் இருந்து வந்த அந்த ஜீன்ஸு பையன் உடம்புல இருக்கும். அந்த ஆத்விக் முத்தமிடுகிற காட்சியில மிகப்பெரிய பாசத்தை எல்லாரும் சந்திச்சாங்க. வலைதளத்தில் ஏகப்பட்ட லைக்ஸ்களை குவிச்சுது. கோயின்சிடென்ஸாக என்னாச்சுன்னா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் அஜித்தும் உடம்பு சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஷாலினி உடன் இருந்து கவனித்துக் கொண்டார். அஜித் வந்து படப்பிடிப்புல கிட்டத்தட்ட மூன்று முறை விபத்துகளை சந்தித்திருக்கிறார். அவருக்கு ஆக்சுவலாகவே முதுகுல வந்து ஆப்ரேஷன் நடந்திருக்கு. ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால் அவருடைய அலுவலகத்துக்கு நிருப நிருபரை கூப்பிட்டு, நான் இப்போ கையில் என்ன வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னாரு. பத்திரிகை அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படியே பார்த்தா கை நிறைய மாத்திரை, இவ்வளோ மாத்திரையை நான் தினமும் சாப்பிட்றேன். அப்போ எனக்கு என்னென்ன மாதிரியான வலி இருக்கும், என்னென்ன நோய்கள் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுங்கன்னாரு. அந்த நோய்களை பற்றி சொல்லலை. பத்திரிகைக்காரர்கள் மீது ரொம்ப அனுபவம் உள்ளவர், அபிமானம் உள்ளவர் அஜித். இடையில மறந்தது இருப்பீங்க, நான் சொல்கிறேன். கார் ரேஸில் ரொம்ப பெரியவராக இருந்தார். எப்படியா உலக பந்தயத்தில் கலந்துக்கிட்டு கார் ரேஸில் வின்னர் ஆகணுங்கிறது அவருடைய முயற்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் மோட்டார் பந்தயத்தில் நிறைய கலந்துக்கிட்டார். விலை உயர்ந்த ப பைக்குகள் இரண்டுக்கு சொந்தக்காரர் அஜித். கிட்டத்தட்ட உலகத்தின் எண்பது சதவீத நாடுகளை பைக்கிலேயே சுற்றி வந்தவர் அஜித். எந்த நாட்டுக்கு போனாலும் தன்னுடன் அந்த பைக்கை கொண்டு போய் படப்பிடிப்பு இடைவேளையில் பைக்கிலேயே சுற்றிக்கிட்டு இருப்பார். இதை வந்து விமர்சகர்களும் சரி, சில விமர்சகர்கள் சில ரசிகர்கள் எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பைக்கு பைக்குன்னு ரேஸ்ன்னு ஓடிடுறாரு, ஷூட்டிங்கில் கவனம் செலுத்தலை என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்துவார்கள். ஆனால் அஜித்துடைய நிர்வாகி அதை மறுத்திருக்கிறார். ஓய்வு நேரங்களில்தான் பைக் எடுத்து சுற்றுவாரே ஒழிய படப்பிடிப்பு நேரத்தில் படப்பிடிப்பில் முழு ஈடுபாட்டோடு கலந்து கொள்கிறார் அஜித்னு அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா சொல்லுவார்.
இதில் கூடுதல் தகவல் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். அஜர்பைஜானில் நடந்து கொண்டிருந்த Vidaamuyarchi படம் நேற்றோடு படப்பிடிப்பு முழுவதாக முடித்து கற்பூரம் சுற்றி தேங்காய் உடைச்சிட்டாங்க, பூசணிக்காய் உடைச்சிட்டாங்க. ஆனால் இன்று அஜித் சென்னை வருகிறார். சென்னை வந்து நேராக மருத்துவமனைக்கு தான் செல்கிறார். மனைவியுடன் இருந்து ஷாலினியுடைய உடல்நலத்தை பற்றி பேணி அவர் வீடு திரும்பும் வரை அங்கே இருப்பாருன்னு தெரிகிறது. இதில் முக்கியமான அம்சம் என்னன்னா, மகன் மீதும் குடும்பத்தின் மீதும் எந்த அளவுக்கு ஒரு நடிகர் பாசம் வைக்க வேண்டுமோ அதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் அஜித். மற்ற நடிகரெல்லாம் இதை பின்பற்றணும். ஒரு முறை நடிகர் சிவாஜி கணேசன் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது, என் பசங்களை நான் கவனிச்சதே இல்லை வாழ்க்கையில, நடிப்பு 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 என்று காலில் சக்கரம் கட்டிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தேனே தவிர என் மகன் என்ன படிக்கிறான், என்ன படிக்கலை, எப்படி அவன் பரீட்சை எழுதுனான் எல்லாம் கண்டுக்கிட்டதே இல்லை. பெரும்பாலும் என்னுடைய ஷூட்டிங்களுக்கு நான் பசங்களை அழைச்சிட்டு வர்றதில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டார் சிவாஜி கணேசன். அப்படி இல்லாம வாழும்போதே முதல்ல குடும்பத்துக்கு மகனா வாழணும், அதுக்கப்புறம் தன்னுடைய குடும்பத்துக்கு அப்பாவா வாழணும். அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அஜித். அதாவது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அடையாளமாக திகழ்பவர் அஜித். வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு அஜித் என்னடா அலூஃபா இருக்காரு, பத்திரிகையாளர்கள் பேச மாட்டாரு, பேட்டி கொடுக்க மாட்டாரு, தன்னுடைய படத்தினுடைய ப்ரமோஷனுக்கே வரமாட்டாரு, ஒரு டைப்பா இருக்காரு, ஏன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சினிமா நடிகன், என்னுடைய சினிமா வாழ்க்கையை நான் ஏன் பகிரங்கப்படுத்தணும்? என்னுடைய வாழ்க்கை என்னோடு இருக்கட்டும். நான் நடிகனுடைய என்னுடைய மகன்கள், மகன் மகள், நடிகருடைய அப்பா இல்லை நடிகருடைய மகன் என்ற இது தெரியக்கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன் என்று சொல்வார் அஜித். ஆனால் அதே மாதிரி மகனோ மகளோ பள்ளிக்கூடத்தில் ஒரு விழா நடந்ததுன்னா முதல் ஆளாக போய் நிற்பார் அஜித். அந்த பள்ளிக்கூட விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு ஒரு தகப்பனாக போய் நிற்பார் அஜித், நடிகனாக இருக்க மாட்டார். அதே மாதிரி நான் எங்கள் வீட்டு பக்கத்துலாம் எங்கள் காம்பவுண்டில் தான், அதாவது எங்கள் பள்ளிக்கூடத்தில் தான் அவர் ஓட்டு போட்டார். எல்லாரும் முன்னால் போய் போடுங்க சார்மாங்க, வரிசையிலிருந்து ஓட்டு போடக்கூடியவர் அஜித். இந்த இந்த புகழாரம் வேற எந்த நடிகருக்கும் கிடையாது. அதனால அஜித்துடைய வாழ்க்கையில அவர் நிறைய இன்ப துன்பங்களை சந்திச்சிருக்காரு. ஆனால் சினிமா வரலாற்றில் அஜித் கண்டிப்பாக இடம் பெறுவார். நடிகர் சங்கத்தில் அதிகமான நன்கொடையை கொடுத்தவர் அஜித்.
அதாவது கடைசி காலத்தில் ஆதரவே இல்லாமல் காசே இல்லை இருப்பாங்கல்ல, அந்த நடிகர்கள் இறக்கும்போது நடிகர் சங்கம் ஏற விடணும். ஆனால் அந்த நடிகர்களுடைய ஒட்டுமொத்த ஈமச்சடங்கை எடுத்து ந எடுத்து தன்னுடைய பணத்தை கொடுத்து நடத்தியவர் அஜித். அந்த பெருமெல்லாம் யாருக்கும் கிடைக்கல. அஜித் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து சினிமாவில் நடித்து நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சேனல் இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன்.